Welcome to Sakthi Infotech Diploma in Computer Application lesson number thirteen. இந்த லெசனில் நாம் பெயிண்டில் ஒரு கம்ப்யூட்டர் டிசைன் எப்படி நாம் பண்ணலாம், ஒரு கம்ப்யூட்டரை வரையணும் எப்படி வரையலான்றது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்ப்போம். ஓகே, பெயிண்ட்டை ஓப்பன் பண்ணிக்கிறேன். கம்ப்யூட்டருக்கு என்னென்ன இருக்கும்? ஒரு மானிட்டர், பக்கத்தில் சிபியூ, கீபோர்டு, மவுஸு, ஸ்பீக்கர், இதுக்கெல்லாம் கனெக்ட் பண்ணுற மாதிரி ஒயர். ஓகேங்களா? இந்த ஒர்க் ஸ்பேஸை எல்லாத்துக்கும் தேவைப்படுற அளவுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும். நான் என்ன பண்ணுறேன்னா, இந்த மானிட்டருக்கு முதல்ல இந்த பாக்ஸ் எடுத்துக்கிறேன். கலரு பிளாக் ஏரியாவில் இருக்கட்டும். இங்கேருந்து என்ன பண்ணுறேன்னா சென்டரில் ஓகே, அதே மாதிரி சைஸை கொஞ்சம் ரெடியூஸ் பண்ணிக்கிட்டு ஒரு பார்டர் மாதிரி போட்டுக்கிறேன். அது பார்க்குறதுக்கு டிவி மாதிரியே இருக்கும். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தபடியாக என்ன பண்ணுறேன்னா, கீழே ஒரு ஸ்டாண்டு மாதிரி வேணும் இல்லையா? அப்போது இங்கேருந்து இங்கேக்கு இப்படி ஒன்று, அதே மாதிரி வெளிப்பக்கமாக சின்னதாக ஒன்று. இப்போ என்னாச்சு நமக்கு, அது ஒரு டிவி மாதிரி ஃபார்ம் ஆகிடுச்சு. கீழே கீபோர்டுக்கான இடம் வேணும். அப்போ இங்கேருந்து என்ன பண்ணுறேன், கீபோர்டுக்கு ஏற்ற மாதிரி பண்ணிக்கிட்டேன். ரைட், பக்கத்தில் இங்கே மவுஸ் வேணும் இல்லைங்களா? மவுஸ்க்கு என்ன பண்ணுறேன்னா, இந்த ஓவல் ஷேப் எடுத்துக்கிட்டு ஒரு மவுஸ் மாதிரி, நீங்கள் ரவுண்டாக போட்டால் அது மவுஸ் மாதிரி இருக்காது, இந்த மாதிரி ஒரு டிசைனை வரைஞ்சிக்குங்க. அதுக்கு பக்கத்தில் சிபியூ வேணும் இல்லைங்களா? அதுக்கு இந்த மாதிரி. ஸோ இந்த எட்ஜஸ்லாம் ரவுண்டாக இருக்கிற மாதிரி, ரொம்ப ஷார்ப்பாக இல்லாமல் ரவுண்டாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கிறேன். இந்த இடத்துல வந்து ஸ்பீக்கர் வேணும் இல்லைங்களா? அப்போ ஸ்பீக்கருக்கும் இந்த பக்கம் ஒரு ஸ்பீக்கர் பாக்ஸ், இந்த பக்கம் ஒரு ஸ்பீக்கர் பாக்ஸு க்ரியேட் பண்ணிக்கிட்டேன். கொஞ்சம் மேலே கொண்டு போய் ரெண்டுத்தோட சைஸும் ஈக்குவலாக இருக்கிற மாதிரி வச்சுக்கிறேன். ஓகே, இப்போ என்ன பண்ணணும்னா ஒவ்வொன்றுத்துக்காக டிசைனை நாம் க்ரியேட் பண்ணணும். மேபி உங்களுக்கு இதுக்குள்ளே ஏதாச்சும் ஒரு பிக்சர் வேணும்னு நினச்சா கூட என்ன பண்ணலாம், இந்த பேஸ்ட்டுக்குள்ளே பேஸ்ட் ஃப்ரம்குள்ளே போயிட்டு என்ன பிக்சர் வேணும், பிக்சர்ஸில் இங்கே இருக்கிற இந்த பிக்சரை நான் ஆட் பண்ணிக்கிறேன். இதோட சைஸ் அப்படியே ரெடியூஸ் பண்ணி கரெக்டாக இந்த ஃப்ரேம்குள்ளே வர மாதிரி செட் பண்ணிக்கோ. ஓகேங்களா? ஸோ டெஸ்க்டாப் ஸ்க்ரீனை நாம் வச்சாச்சு. இதுக்கப்புறம் இந்த ஸ்பீக்கருக்கு இந்த கீபோர்டுக்கெலாம் செட் பண்ண வேண்டியிருக்கும். சில டீட்டெயில்டான இன்ஃபர்மேஷனுக்கு ஸ்க்ரீனை கொஞ்சம் ஜூம் பண்ணிக்கிட்டோம்னா நம்மளால் ஈஸியாக ஒர்க் அவுட் பண்ண முடியும். அதனால் கண்ட்ரோல் கீ ப்ரெஸ் பண்ணிவிட்டு மவுஸோட அந்த ஸ்க்ரோல் பட்டனை ப்ரெஸ் பண்ணோம்னா கொஞ்சம் ஜூம் ஆகும். இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இந்த மவுஸுக்கு ஏற்ற மாதிரி செட் பண்ணிக்குவோம். இந்த லைன் டூல் எடுக்கிறேன். இங்கேருந்து இங்கே ஒரு கோடு ஒன்று போட்டுக்கிட்டு, இங்கேருந்து இங்கே ஒரு லைன் ஒன்று வரைஞ்சிக்கிட்டு, இங்கே ஸ்க்ரோல் பட்டன் வேணும் இல்லைங்களா, அதுக்கு இங்கே இருக்கிற இந்த டூலே யூஸ் பண்ணிக்கிறேன். சைஸ் கொஞ்சம் சின்னது பண்ணிக்கிட்டு சைஸ் கொஞ்சம் பெருசாக இருந்தால் நல்லாயிருக்கும். ஓகே, இப்போ ஜூம் அவுட் பண்ணால் மவுஸ் மாதிரி இருக்குது இல்லைங்களா? ஓகே, அதுக்கு அடுத்தது கீபோர்டுக்குள்ளே இருக்கிற கீஸ் வேணும் நமக்கு. அப்போது சின்ன சின்ன கீஸ் இதே கூட என்ன பண்ணலாம்னா நம்ம காப்பி பண்ணி காப்பி பண்ணி நிறைய க்ரியேட் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், ஏன்னா சேம் சைஸில் நிறைய கீஸை ஃபார்ம் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். அந்த நீள அகலம் முன்ன பின்ன வரும். அதனால் ஒன்று மட்டும் ரெடி பண்ணிவிட்டு இது என்ன பண்ணுறேன் நான் மூவ் பண்ணிக்கிறேன். முக்கியமாக இந்த டிரான்ஸ்பரண்ட் செலெக்ஷன் எனேபிள் பண்ணிக்கிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகும். ஒரு நாலு கீ ரெடி பண்ணிவிட்டு இப்போ என்ன பண்ணுறேன், இதை செலெக்ஷன் பண்ணி இப்போ இன்னும் நமக்கு குயிக்காக வேலை முடியும். சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்காக இப்போ பாருங்கள். அப்போது ஒவ்வொரு கட்டம் கட்டமாக நீங்கள் போட்டிருந்தீங்கன்னா டைம் ஆகும். அப்போது ஒரு ரெண்டு மூணு கட்டம் போட்டுட்டு என்ன ஒரே ஒரு கட்டம் போடுறேன், அதை ஒரு நாலு காப்பி பண்ணி வச்சுட்டு திரும்ப என்ன பண்ணுறேன், அதே காப்பி பண்ணி காப்பி பண்ணி போட்டால் ரொம்ப குயிக்காக நமக்கு ஒர்க்கு முடிஞ்சிடும். மேபி நீங்கள் டீட்டெயில்டாக கூட ஆட் பண்ணலாம். இந்த space bar, control key, enter key இதெல்லாமே கூட நான் உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்காக காமிக்கிறேன். பக்கத்தில் ஒரு ஸ்பீக்கர் மாதிரி வேணும். ஸ்பீக்கர் மாதிரினா ஒரு ரவுண்ட் ஷேப் உள்ளுக்குள்ளே ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் ஸ்பீக்கர் மாதிரி தெரியும் பார்க்குறதுக்கு. ஸ்பீக்கர் இங்கே ஒரு போட்டு ஒரு வால்யூம் வால்யூம்காக ஒரு சின்னதாக இருக்கிற மாதிரி. ஓகேங்களா? அதே மாதிரி இந்த பக்கமும் சின்னதாக ஒரு வால்யூம் பட்டன் மாதிரி க்ரியேட் பண்ணிக்குவோம். இந்த பக்கம் ஒரு லைன் ஒன்று வரைஞ்சிக்கிட்டு ரவுண்ட் ஷேப்புக்கு திரும்பவும் இதை எடுத்து ஒரே ஒரு ரெண்டு. இப்போ என்னாச்சு, ஒரு ஸ்பீக்கர், கீபோர்டு, மவுஸ் நமக்கு பர்ஃபெக்டாக வந்துடுச்சு. இப்போது இந்த சிபியூ, இந்த இடத்துல சிபியூவில் என்ன இருக்கும் அப்படின்னா பவர் பட்டன் இதெல்லாம் இருக்கும் இல்லைங்களா? அப்போது மேலே வந்து சின்னதாக ஒரு பவர் பட்டன், இந்த பக்கம் ஒரு குட்டியாக ஒரு லைட் இண்டிகேட்டர் மாதிரி வச்சுக்குவோம். இது எல்லாமே உங்களோட விருப்பம்தான். உங்களுக்கு என்ன வைக்கணும்னு தோணுதோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இதுக்கு கீழே சிடி வைப்பாங்க இல்லைங்களா, சிடிக்கு சின்னதாக ஒரு டாட் மாதிரி. அதுக்கப்புறம் கீழே யூஎஸ்பிலாம் வரும் இல்லைங்களா, அந்த மைக் கனெக்ட் பண்ணுறதுக்காக, ஸ்பீக்கர் கனெக்ட் பண்ணுறதுக்காக. இதுக்காக நான் என்ன பண்ணுறேன்னா கீழே ஒரு கோடு போட்டுட்டு இந்த இடத்துல மைக்குக்கு ஒன்று, அதே மாதிரி ஸ்பீக்கருக்கு ஒன்று. அந்த யூஎஸ்பிக்காக என்ன பண்ணுறேன்னா இது எடுத்துக்கிறேன், சைஸு இந்த அளவுக்கு வச்சுட்டு இதுங்க ஒரு யூஎஸ்பி, இங்கே ஒரு யூஎஸ்பி. அந்த பென்ட்ரைவ் போடுறதுக்காக மேபி உங்களுக்கு அடிஷ்னலாக ஒரு யூஎஸ்பி தேவைப்பட்டாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எப்படி இருக்குது பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது இல்லைங்களா? இப்போ இதை சென்டர் பண்ணிக்குவோம்.
இந்த ரேஞ்ச் செலக்ட் பண்ணிக்கிட்டு இது வரைக்கும் கொண்டு வந்து வச்சுக்கிட்டு தேவையில்லாத ஸ்பேஸ் ரெடியூஸ் பண்ணுறதுக்கு மவுஸ் கர்சர் இங்கே கொண்டு வந்து இப்போது ஜூம். இப்போ என்னாச்சு, நமக்கு பர்ஃபெக்டாக கிடச்சிடுச்சு. இப்போ நீங்கள் ஒயர் மாதிரி போடணும் அப்படின்னா இங்கே இருக்கிற இந்த டூலை யூஸ் பண்ணிக்கிறேன். அதுக்கு முன்னாடி சுவிட்ச் பாக்ஸ் மாதிரி ஒன்று ரெடி பண்ணிக்கும். இதுதான் சுவிட்ச் பாக்ஸ். நான் என்ன பண்ணுறேன்னா ப்ரஷ் டூலில் இந்த டைப் ஆஃப் ப்ரஷ் எடுத்துக்கிட்டு பிளாக் கலர் இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, கரெக்டாக வரல, இங்கே ஒன்று, அதே மாதிரி இங்கே ஒன்று. ஓகேங்களா? சுவிட்ச் பாக்ஸ்க்காக பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும், தெரியும் நமக்கு. இது ஒரு சுவிட்ச் மாதிரின்னு வச்சுக்கோமே. அப்போ இது எல்லாத்தையும் என்ன பண்ணுறோம், நம்ம ஒரு கேபிள் வழியாக கனெக்ட் பண்ணுறோம். அப்போது இந்த ஸ்பீக்கருக்கு சைஸை கொஞ்சம் பெருசு பண்ணிக்குவோம், ரொம்ப சின்னதாக இருக்குது. அப்போ இந்த வழியாக இதுக்கு ஒரு கேபிள், இதிலிருந்து இதுக்கு ஒன்று சும்மா ஜாயின் பண்ணிடுறேன். அதே மாதிரி இங்கேருந்து ஒன்று. இந்த மவுஸ் எங்கே போவோம், கம்ப்யூட்டருக்கு அந்த சிபியூக்கு பின்னாடி போகும். அதே மாதிரி கீபோர்டுதும் சிபியூக்கு பின்னாடி, அதே மாதிரி மானிட்டரோட கேபிளும் சிபியூக்கு போகிற மாதிரி இதிலேருந்து ஒரு கேபிள் இதுக்கு வர மாதிரி நம்ம செட் பண்ணியாச்சு. ஓகேங்களா? இப்போ எப்படி இருக்குது பார்க்குறதுக்கு? மேபி நீங்கள் இந்த சிபியூக்கு ஏதாச்சும் கலர் கொடுக்கணும்னு நினச்சாலுமே கூட கொடுக்கலாம். ஒரு ப்ளூ கலர் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா ப்ளூ கலர் சூஸ் பண்ணிவிட்டு fill with colour, blue colour choose பண்ணலை, கிளிக். மேலே வந்து ஒரு ஆரஞ்சு கலர். மேபி நீங்கள் டிசைன் ஏதாச்சும் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா அது உங்களோட விருப்பப்படி நீங்கள் கலர்ஸை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை சேவ் பண்ணுறதுக்கு என்ன சொன்னேன், ஆல்ரெடி சொன்னது தான். இந்த ஆப்ஷனே கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணோடனே எந்த லொக்கேஷன்லன்னு கேட்குது. நான் என்ன பண்ணுறேன்னா ஈஸியாக புரியும்படியாக இருக்குன்றதுக்காக டெஸ்க்டாப். மேபி உங்கள்கிட்ட ஒரு பென்ட்ரைவ் இருக்குது, அந்த பென்ட்ரைவில் தான் நீங்கள் சேவ் பண்ண போகிறீங்கன்னா கீழே காமிக்கும் பென்ட்ரைவ் இன்சர்ட் பண்ணியிருந்தா. நான் அதில் பென்ட்ரைவ் இன்சர்ட் பண்ணாததால் காமிக்கல, அதனால் டெஸ்க்டாப்பில் கொடுத்துட்டு எப்போவுமே நேம் வந்து அன்டைட்டில்டுன்னு தான் இருக்கும். அன்டைட்டில்டுனா பேர் வைக்கப்படாத ஒரு பிக்சர் அப்படின்றது அர்த்தம். இது கம்ப்யூட்டர் ஆட்டோமேட்டிக்காகவே கொடுத்துரும். இதே யூஸ் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம், இல்லைனா நீங்கள் உங்களோட பிக்சருக்கு நேமையும் சேஞ்ச் பண்ணிக்கலாம். கம்ப்யூட்டர் அப்படின்றத கொடுத்துட்டு இதில் வந்து ஜேபெக் ஃபைல்னு வச்சுங்க. ஏன்னா ஃபைலை பொறுத்த வரைக்கும் நிறைய ஃபார்மேட்ஸ் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா எம்பி ஃபோர்னு சொல்லுவாங்க, ஏவிஐ ஃபைல் ஃபார்மேட் இருக்குது, எம்கேவி ஃபைல் ஃபார்மேட்டில் இருக்குது, விஓபி ஃபைல் ஃபார்மேட்னு சொல்லிட்டு நிறைய ஃபைல் டபிள்யூஏவின்னு இருக்குது. அப்போ எல்லாமே வீடியோ தான். பட் அந்த வீடியோ என்ன ஃபார்மேட்டில் இருக்குன்றதுக்காக தான் அந்த எக்ஸ்டென்ஷன் சொல்கிற மாதிரி. இந்த பிக்சர் கூட பார்த்தீங்க அப்படின்னா நிறைய டைப் இருக்குது. ஜேபெக் அப்படின்னாலும் பிக்சர் தான், ஜிஃப்னாலும் பிக்சர் தான், டிஃப், பிஎன்ஜின்னு சொல்லிட்டு நிறைய டைப் ஆஃப் பிக்சர்ஸோட அந்த வெரைட்டிஸ் இருக்குது. நாம் என்ன பண்ணுவோம், பெரும்பாலுமே ஜேபெக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ சேவ் கொடுத்துட்றேன். இதே நீங்கள் டெஸ்க்டாப்பில் வைக்கிறதா விரும்புகிறதா இருந்தால் ஃபைலு ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஃபில் கலர் கொடுத்தேன்னா என்னாச்சு, நான் வரைஞ்ச கம்ப்யூட்டர் டெஸ்க்டாப்பில் செட் ஆகிடுச்சு. அவ்வளோதாங்க பெயிண்ட்டு. ஸோ இந்த மவுஸை எப்படி யூஸ் பண்ணுறோம், பேசிக்காக ஒரு அப்ளிகேஷனை எப்படி ஓப்பன் பண்ணுறோம், அதுக்குள்ளே இருக்கிற டூல்ஸை யூஸ் பண்ணி ஒரு டிராயிங் எப்படி வரைகிறோம், வரைஞ்சது எப்படி சேவ் பண்ணுறோம், இந்த விஷயங்கள் உங்களுக்கு புரிஞ்சாலே போதும். உங்களுக்கு கம்ப்யூட்டர் ஓரளவுக்கு புரிஞ்சிடுச்சு அப்படின்னு அர்த்தம். அடுத்தடுத்த லெவலில் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, கீபோர்ட்னா என்ன, அதுக்குள்ளே என்னென்ன மாதிரியான கீஸ்லாம் இருக்குது, அது எப்படி ஃபங்க்ஷன் ஆகுதுன்றதெல்லாம் ஒவ்வொன்றா பார்க்கலாம். இந்த எல்லா லெசனையும் முடிச்சுட்டு வாங்க, அடுத்த லெசனில் மீட் பண்ணுவோம். Thank you.